ஏனுங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம பல்லடத்தில் ஒரு சைட்டு ஒன்று விலைக்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சைட்டுங்க. நம்ம பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோட்லிங்க. பாருங்கள், இது வந்து தாராபுரம் போகிற ரோடு தாங்க. நம்ம அந்த வேலன் பேக்கரிலேருந்து ரைட்டில் கட் ஆனோம்னா தாராபுரம் போகிற ரோடுங்க. அந்த ரோட்டில் தான் இந்த வீடியோ எடுத்து போட்டுருக்குதுங்க. நம்ம தாராபுரம் ரோட்டில் ஒரு கரெக்டாக பல்லடத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க இந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க்குங்க. இந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க்லேருந்து மேற்கு பார்த்த மாதிரி கட் ரோடுன்னு கட் ஆகுங்க. மேற்கு பார்த்த மாதிரி தெற்கு போகுங்க அப்படியே ரோடு. அந்த ரோட்டில் நம்ம உள்ளே போனோம்னாங்க ஒரு நடந்து போகிற தூரத்தில் தாங்க, ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க சைட்டு வந்துடும் உங்களுக்கு. இந்த கட் ரோட்டில் போனோம்னா நம்ம அங்கே ஏதோ வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சைட் ஒன்று வந்துருக்குதுங்க உங்களுக்கு. நல்ல சைட்டுங்க உங்களுக்கு. கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்க மாதிரி சைட்டு வந்துருக்குதுங்க. அதான் ஒரு வீடியோ பிடிச்சி போகலான்ட்டு வந்தேனுங்க. பாருங்கள், இந்த கட் ரோட்டில் உள்ளே வந்துட்டேங்க. இப்போ மெயின் ரோட்லேருந்து பாருங்க, இது கிழக்கு பார்த்த மாதிரி பூமி. இந்த பூமிக்கு சைட் பூமி ஒரு மேவரம் தெரியுது பாருங்க. இதில் தான் உங்களுக்கு சைட் கட்ட போகிறேன். பாருங்க, இந்த மண்ணு திறந்த சைட்டு போகுதுங்க. இது வந்து ஒரு 10 சைட்டு அந்த வீடு ஒன்று தெரியுது கட்டிருக்க மாதிரி, அந்த வீட்டுக்கிட்ட தான் சைட்டு இருக்குதுங்க. கரண்ட்டு மரம் எல்லாம் தண்ணி கிண்ணி எல்லாம் உள்ளே இருக்குது உங்களுக்கு. பஞ்சாயத்து அப்ரூவ்ட் சைட்டு உங்களுக்கு. டிடிசிபி இல்லைங்க. டிடிசிபி வேணால் நானே கூட பண்ணி தந்துடுறேன் உங்களுக்கு. சைட் நல்ல சைட்டு, பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிறாங்க ரோடெல்லாங்க. கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், அந்த அந்த சின்னதாக வெள்ளை கலர் ரூம் தெரியுது பாருங்க. அங்கேருந்து நடந்து உள்ளே வந்துட்டு நீங்கள் 30 அடி தடத்தில் தான் உள்ளே வந்து நான் ஒரு 10 சைட் தள்ளி உங்களுக்கு காட்டுறேங்க. சைட் காட்டுறேன், நம்ம வேலைக்கு வர சைட்டிங்க. வேறு எல்லாம் வீடுகான ஏரியா தான், ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. எல்லாம் பாதுகாப்பான ஏரியா தான் உங்களுக்கு. மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓடக்கல்லும் செம்மண் கலந்த மாதிரி நல்லா கெட்டி மண் தான் உங்களுக்குங்க. களிமண் கடலை கிடையாது, நல்ல மண் தான் மண்ணெல்லாங்க. அப்புறம் இந்த சைடு தாங்க இந்த வெள்ளை கலர் கல் கல் காட்ட காட்ட பாருங்க, அந்த கல் சைட் தாங்க. வேலி ஓரத்தில் ஒரு கல் இருக்குதுங்க. இந்த வீட்டு ஓரத்தில் ஒரு கல் ஒன்று இருக்குதுங்க. இந்த வீடு பக்கத்து வீடு தாங்க. சைட் ஒட்டுன மாதிரியே மேவரத்தில் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. நல்ல சைட்டுங்க. 30 அடி தடத்துல இருக்குதுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. 30க்கு 60ங்க அகல் நீளங்க. 30 அடி ரோடு பேஸ் 30 அடிங்க, நீளம் 60 அடிங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா சொல்கிறாருங்க. சென்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டான மார்க்கெட் இருக்குங்க. எல்லாம் எச்சு கம்மியாக சொல்லிட்டு இருக்காங்க. 2.25 2.5 சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நல்ல கரெக்டான ரேட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நேரில் வந்து சைட்டு பாருங்கள். விசாரித்து பார்த்துட்டு சைட்டு விலை பேசலாம், ஒன்றும் தப்பு. நல்ல சைட்டு உங்களுக்கு. 30 அடி தடத்து மேலே கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்குங்க. ஒரு டேங்கெல்லாம் இருக்குது பாருங்க, உள்ளே இருக்கு பாருங்க. வீடுக்கான ஏரியா நல்ல ஏரியாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நேரில் வாங்க, சைட் நேரில் காட்டுறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போதுங்க எங்கள் அப்பா அடிக்கடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிகிட்டே இருப்பாருங்க. கெட்ட பேர் எடுக்க சீக்கிரம் எடுக்க வேண்டாங்க மாதிரி, நல்ல பேர் எடுக்கிறதா நம்ம நாளாகுன்னு சொல்லுங்க. இடமும் விலையும் கரெக்டாக இருந்தால் தாங்க நான் வீடியோவை பிடிச்சி போடுவாங்க. நம்பி வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்.